வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. மழை காலம் வந்துடுச்சு. ஸோ மழையில் வந்து எப்போவுமே சம்மர் ரெயினுக்கு வந்து நம்ம களைகளை, வெறும் காட்டில் இருக்கக்கூடிய களைகளை அழிக்கிறதுக்கு கிளைபோசேட் அப்படிங்கக்கூடிய களைக்கொல்லி உபயோகப்படுத்துவோம். அது வந்து roundup அப்படிங்கிற பேரில் இருக்குது, கூட பார்த்திங்கன்னா கிளைசல் அப்படிங்கிற பேரில் இருக்குது. நிறைய ப்ராடக்ட் வந்து நிறைய பிராண்ட் நேமில் வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த கிளைபோசேட் அப்படிங்கிற களைக்கொல்லி அப்படிங்கிறதுக்கும் நார்மலாக இன்னொரு அந்த நெருப்புன்னு சொல்லக்கூடிய மருந்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா வந்து ஈஸியாக வந்து கோரை வரைக்கும் உள்ளே போய் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். கோரையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மார்க்கெட்டில் கூடிய இன்னொரு மருந்து அப்படிங்கிறது ஹாலோசல்ஃபுரான் மீத்தேல் அழைக்கப்படக்கூடிய Sempra அப்படிங்கிற டெக்னிக்கு, பிளாக் ஷீட் அப்படிங்கிற டெக்னிக்கு, ஹாலோசூஜ் அப்படிங்கிற டெக்னிக்கு. இந்த கிளைபோசெட்டுக்கும் ஹாலோசூஜ் அப்படிங்கிற டெக்னிக்கும் மிக்ஸ் பண்ணி அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா, இல்லை ரெண்டும் ஒன்று ஒன்று எப்படி வேறுபடுது அப்படிங்கிற பற்றின ஒரு டவுட் அப்படிங்கிறது விவசாய மத்தியில் இருக்க தான் செய்யுது. ஸோ ரெண்டும் மோட் ஆஃப் ஆக்ஷன் அப்படிங்கிற வேறையாக இருக்குது. எதை மிக்ஸ் பண்ணுமா மிக்ஸ் பண்ணக்கூடாதா, எந்த மாதிரி பயிர்களுக்கு இதை உபயோகப்படுத்தலாம், எந்த மாதிரி பயிர்களுக்கு இதை உபயோகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற பற்றி தான் டாப் டு பாட்டம் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்கணும் அப்படின்னு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome Bharath sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். ஹாலோசல்ஃபுரான் மீத்தேல் அழைக்கப்படக்கூடிய இந்த ஃபஸ்ட்டு டெக்னிக்கை வந்து நிசான் கெமிக்கலேருந்து வாங்கி பண்ணது தனுகா அக்ரிடெக் அப்படிங்கிற கம்பெனி. 36 கிராம் அப்படிங்கிறது ஒரு ஏக்கருக்கான ரெக்கமெண்டேஷன். இந்த 36 கிராம் அப்படிங்கிறத 160லேருந்து 200 தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நனைச்சி பிடிச்சோம் அப்படின்னா வந்து கோரை கிழங்கு வரைக்கும் அழிக்கக்கூடிய களைக்கொல்லி தான் இந்த களைக்கொல்லி. ஆனால் நம்ம ஊரில் கோரை மருந்து அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படக்கூடிய இந்த கிளைபோசைட் அப்படிங்கிறது ஈரமாக இருக்கும் பொழுது களைகள் மேலே அடிச்சிங்கன்னா அது கிழங்கோ என்ன வகையான ஒரு வித்திலை தாவர செடி, இருபத்திலை தாவர செடியாக இருக்கட்டும், கோரையாக இருக்கட்டும், எல்லா வகையான களைகள் மேலேயுமே வந்து ஆற்றலை செலுத்தி கிழங்கு வரைக்கும் போய் அழுகடிக்கும், கிழங்கு வரைக்கும் போய் அதை கருகடிக்கும். ஸோ ரெண்டு தான் ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசங்கள். ஆனால் நிறைய பேர் வந்து Sempra யூஸ் பண்ணும்பொழுது நல்லாவே கண்ட்ரோல் இருக்குது, கிளைபோஸ் யூஸ் பண்ண நல்லாவே கண்ட்ரோல் இருக்குது, ரெண்டே சேர்த்து அடிக்கலாமா அடிக்கக்கூடாதா அப்படிங்கிற பயம் அப்படிங்கிற நிறைய பேருக்கு இருக்குது. பொதுவாக ரெண்டுத்துக்குள்ள மோட் ஆஃப் ஆக்ஷன் அப்படிங்கிறது வித்தியாசம் இருக்குது. இப்படி கிளைபோசைட் அப்படிங்கிற மருந்து பார்த்தீங்கன்னா 47% SL அப்படிங்கிற ஃபார்மட்லையும் 71% WDG water dispersal granules அப்படிங்கிற பேர்லையும் ரெண்டு ஃபார்மெட்டில் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. 95% கூட சமாதானங்கள் இருக்குது. இந்த கிளைபோசைட் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா roundup, round up speed அப்படிங்கிற பேரில் நிறைய கிளைசல் நிறைய பிராண்டில் மார்க்கெட் அவைலபிளாக இருக்கு இல்லையா. இந்த கிளைபோசைட் அடிக்கும்பொழுது கம்பல்சரி காட்டில் ஈரம் இருக்கணும். அதாவது ஒரு நிலத்தில் வந்து களைகள் இருக்குன்னா களைகள் மேலே அந்த களைகள் அடிக்கும் பொழுது கம்பல்சரி ஈரம் இருந்தால் மட்டும்தான் வந்து இது ஒர்க் ஆகும். சேம் சைடில் இந்த ஹாலோசல்ஃபுரான் மீத்தேன் அழைக்கப்படக்கூடிய இந்த Sempra டெக்னிக்கும் களைகள் மீது ஈரம் இருந்தால் மட்டும்தான் கண்ட்ரோல் ஆகும். நம்பர் 2 எப்படி வேரி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்லோ ரிலீசிங். நீங்கள் களைக்கொல்லி அடித்து ஒரு 15-20 நாளுக்கு அப்புறம் தான் லைட்டாக பழுக்க ஆரம்பிக்கும் இலை. இதில் ஹாலோசல்ஃபுரான் மீத்தேன் இல்லை. இதே நீங்கள் கிளைபோசைட்டை பொறுத்த வரைக்கும் அடித்து ஒரே வாரத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக வந்து களைகள்லாம் பழுக்க ஆரம்பிச்சிடும். அதிகபட்சம் ஒரு 10 நாட்களுக்குள்ளே நல்ல ஈரம் இருந்தது அப்படின்னா கம்ப்ளீட்டாக பிளான்ட்டே வந்து ட்ரை ஆக வாய்ப்பு இருக்குது. களைகள் எல்லாமே மொத்தமாக காஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஹாலோசல்ஃபுரான் மீத்தேன் அப்படிங்கிறது என்டையராக வித்தியாசமானது. 160லேருந்து 200 தண்ணி உபயோகப்படுத்தணும். ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா வந்து 20 to 25 நாட்களுக்கு மேலே தான் மொத்த களைகளுமே பழுக ஆரம்பிக்கும். ஆனால் ஹாலோசல்ஃபுரான் மீத்தேன் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக கோரையோட கிழங்கு வரைக்கும் போய் பாதிக்கும், மேற்கொண்டு கிழங்குகள் உற்பத்தியை வந்து தடுக்கும். ஆனால் இந்த கிளைபோசைட் அழைக்கப்படக்கூடிய roundup டெக்னிக்கோ இல்லை நீங்கள் மற்றதை யூஸ் பண்ணும்பொழுது இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து இலைகளை என்ன கிளைகள் முளைச்சிருக்கோ அதை மட்டும் தான் கொள்ளும். அடுத்த ஸ்ப்ரவுட் உருவாகிறதோ அடுத்த கிழங்கு உருவாகிறதோ எந்த வகையிலுமே பாதிக்காது. ஸோ இருக்கிற களைகளை மீது ஆற்றல் செலுத்தி கொஞ்ச நாளைக்கு இது வழக்கமாக நீங்கள் நம்ம roundup பதிலாக வந்து நம்ம கிரமக்சோன் அடிக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற செத்துரும், திருப்பி முளைக்கும். ஆனால் இது ஒரு 15 நாள் 20 நாள் வரைக்கும் அதை முளைக்க விடாமல் பண்ணும். இதுதான் கிளைபோசெட்டுக்கும் ஹாலோசல்ஃபுரான் மீத்தலுக்குள்ள வித்தியாசம். ஹாலோசல்ஃபுரான் மீத்தல் அப்படிங்கிறது லாங் லாஸ்டிங்காக ஒர்க் பண்ணக்கூடியது. இன்னொன்று அது மெல்ல களைகள் உள்ளே இறங்கி கிழங்கு வரைக்கும் போகிறதுக்கே ஒரு 10 to 15 நாள் ஆகும். நீங்கள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கிளைபோசெட்டில் இருக்கிறது பூரா செத்து போயிடும். அப்போ நீங்கள் ஹாலோசல்ஃபுரான் மீத்தல் அப்படிங்கிற மருந்து அடிச்சதே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அப்போது இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணக்கூடாத விஷயம். நிறைய விவசாயிகள் இதை பண்ணுறாங்க. பண்ணிங்க அப்படின்னா வந்து எது வேலை பார்த்துன்னு தெரியாமல் போயிடும். இன்னொன்று அது நம்ம கிளைபோசெட்டே போதுமானது நீங்கள் உடனே களைகளை சாகரிக்கிறதுக்கு. நீங்கள் ஹாலோசல்ஃபுரான் மீத்தல் போட்டு சில கடைகள் என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, பிரதர் ரெண்டுமே சேர்த்து அடிச்சா வந்து குயிக்காக செத்து போயிடும் அப்படிங்கிறாங்க, நல்லாவே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதல்ல, ரெண்டும் சேர்க்கும்போது டெஃபினட்டாக வந்து ஒர்க்கிங் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது வேரி ஆகும், கெமிஸ்ட்ரி மிஸ்மேட்ச் அப்படிங்கிறது வேரி ஆகும். ஸோ இது வந்து பரிந்துரைக்கப்பட்ட முறை அல்ல, பரிந்துரைக்கப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி அல்ல. நீங்கள் ஹாலோசல்ஃபுரான் மீத்தேன் அழைக்கப்படக்கூடிய இந்த 36 கிராம் இருக்கக்கூடிய பிளாக் ஷீட் டெக்னிக்காக இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் செம்ப்ராவாக இருக்கட்டும், இதை எக்காரணத்தை கொண்டு கிளைபோசைட் கூடயோ இல்லை பேரக்வாட் டைக்ளோரைட் கூடயோ எந்த மருந்து கூட சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு www.pachaidonia.in வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சை மொபைல் அப்ளிகேஷனுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to S விவசாய சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க.